ஜெயலலிதா PR பந்துலுவிடம், மைசூரில் எனக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, இனியும் நான் அங்கு இருந்தால் என்னால் உங்கள் படப்பிடிப்பு பாதிக்கப்படும், அதனால் நான் நடிக்க வேண்டிய மீதி காட்சிகளை சென்னை அல்லது கர்நாடகம் அல்லாத வேறெங்கேனும் படமாக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியதை பந்துலுவும் ஏற்றுக்கொண்டார். இந்த பிரச்சனையை ஜெயலலிதா அத்தோடு விட்டுவிடவில்லை. அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு ஒரு புகார் கடிதம் எழுதி அதில் கன்னட வெறியர்கள் கலாட்டா பற்றி குறிப்பிட்டு, பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் இந்த மாதிரி இருப்பது வருந்தத்தக்கது. முதல் மந்திரியின் ஆதரவு இருக்கிறது என்பதற்காக ஒரு மனிதர் இவ்வளவும் செய்திருக்கிறார். போலீசாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே நீங்கள் இது பற்றி கவனித்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட ஏற்பாடு செய்யுங்கள். கலாச்சார பண்பாடுகள் நிறைந்த இந்தியா கலைஞர்களை கௌரவிக்க வேண்டும். இதுபோன்ற வன்முறைகள் நடக்க இனியும் அனுமதிக்க கூடாது. ஒரு பெண்மணியான நீங்கள் பிரதமராக இருக்கும் இந்தியாவில் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு அவமானம் ஏற்பட்டது ரொம்பவும் வருந்தத்தக்கது என்று சொல்லியிருந்தார். இதனையடுத்து மைசூரில் கன்னட ஆர்ப்பாட்டக்காரர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிய பத்திரிகையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சவேரா ஹோட்டலில் ஜெயலலிதா விருந்தொன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதற்கு வந்திருந்த பத்திரிகையாளர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ததோடு நன்றி தெரிவித்தும் பேசினார். மைசூரில் நடைபெற்ற தாக்குதலின் போது பத்திரிகை நண்பர்கள் என்னை காப்பாற்றியதை என் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன். இதில் சில பேர் எனக்காக அடியும் பட்டார்கள் என்பதை நினைக்க வருத்தமாக இருக்கிறது. இவ்வளவு சிறந்த தியாகம் செய்தவர்களுக்கு வார்த்தைகளால் நன்றி சொல்ல முடியாது என்றார் ஜெயலலிதா. மைசூர் சம்பவத்தில் ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு கொடுத்த பத்திரிகையாளர்களில் காலஞ்சென்ற நியூ பிலிமாலய ஆசிரியரான MG Vallabhan ஜெயலலிதாவின் அன்றைய சாதுரியத்தையும் தைரியத்தையும் வியந்து நின்று பாராட்டியவர். தமிழ் சினிமா உலகில் ஹீரோக்களின் ஆதிக்கம் எப்போதுமே இருந்து வருகிறது. அவர்கள் இன்றி எந்த ஒரு நடிகையும் அசைய முடியாது. ஆனால் அத்தகைய ஹீரோக்களை அசைத்து பார்த்தவர் தான் ஜெயலலிதா. பானுமதிக்கு பின் தைரியமிக்கவராக சினிமாவில் வலம் வந்தவர் ஜெயலலிதா ஒருவர்தான். அவர் தந்த அனுபவங்கள் எப்படிப்பட்டது என்பதை வல்லபன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் மறைவதற்கு 2 வருடங்களுக்கு முன் சந்தித்த போது கிடைத்த விவரம் இது. நான் பேசும் படம் இதழில் பணிபுரிந்த காலத்திலும் பிலிமாலயாவில் ஆசிரியராக இருந்த காலத்திலும் ஜெயலலிதாவை தொடர்ந்து சந்தித்து வந்து இருக்கிறேன். நான் ஜெயலலிதாவை பற்றி எழுதியது என்றில்லை. தன்னை பற்றி யார் என்ன எழுதியிருந்தாலும் அது மோசமாக இருந்தாலும் அந்த செய்தி குறிப்புகளை கத்தரித்து ஒட்டி ஆல்பமாக தயாரித்து வைத்துக் கொள்வார். சரியான முறையில் விமர்சித்து பாராட்டி எழுதியவர்களை கண்டால் அவர்களை வழியே அழைத்து நன்றி தெரிவிப்பார். மோசமாக எழுதியவர்களை கண்டால் ஏன் இப்படி எழுதினீர்கள், இதற்கு என்ன ஆதாரம் என்று விளக்கம் கேட்காமல் விடமாட்டார். ஒரு சமயம் கோல்டன் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்த ஜெயலலிதாவிடம் நரசிம்மன் என்ற பத்திரிகையாளர் அனுப்பி வைத்தார் என்று சொல்லி இன்னொரு பத்திரிகையாளர் அவரை பேட்டி கண்டார்.
ஆரம்ப கட்ட கேள்விகளிலேயே நடிகைகள் என்றாலே யாழுங்க தானே என்று கேட்க ஜெயலலிதா தனது காலணியை கழற்றி அதனால் அவரை அடித்து விரட்டினார். தெரிந்த பத்திரிகையாளர்கள் என்றால் எந்த இடத்திலும் பேசுவதற்கு தயங்காத ஜெயலலிதா அறிமுகம் இல்லாதவர்களிடம் முன் அனுமதி நேரம் தந்துதான் பேசுவார். சில சமயங்களில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருக்கும் போது அங்கு பேட்டி காண வர சொல்லுவார். எம்ஜிஆர், என்.டி. ராமராவ் கலந்து கொள்ளும் படப்பிடிப்பு என்றால் கெடுபிடி அதிகமாக இருக்கும். அவ்வளவு எளிதில் அவர்கள் இருக்கும் படப்பிடிப்பு அரங்குகளில் நுழைந்து விட முடியாது. ஒரு சமயம் வாகினி ஸ்டுடியோவுக்கு ஜெயலலிதா என்னை வர சொல்லியிருந்தார். நானும் போயிருந்தேன். அன்றைக்கு அங்குள்ள அரங்கொன்றில் கிருஷ்ண சத்யா என்ற படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருந்தது. என்.டி. ராமராவ் படத்தின் கதாநாயகன். அதனால் அரங்கின் நுழைவு வாயிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டேன். நான் பத்திரிகையாளர், ஜெயலலிதா என்னை வர சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியும் வாயிலில் நின்றிருந்த காவலர் என்னை அனுமதிக்க மறுத்துவிட்டார். அதனால் என்னிடம் இருந்த விசிட்டிங் கார்டை அவரிடம் கொடுத்து, இதை ஜெயலலிதாவிடம் காண்பியுங்கள், அவர் வர சொன்னால் அனுமதியுங்கள், அது போதும் என்றேன். அதன்படி அவர் செட்டுக்குள் சென்று ஜெயலலிதாவிடம் கார்டை காண்பித்த போது அவர் என்னை அனுமதிக்கச் சொன்னார். ராமராவ் கோபித்துக் கொள்வாரே என்று காவலர் சொன்னபோது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்றார். காவலர் திரும்ப வந்து என்னை செட்டுக்குள் போகச் சொன்னார். நான் உள்ளே சென்றபோது செட்டுக்குள் ஜெயலலிதா ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். நான் அருகில் போனதும் எனக்காக இன்னொரு சேர் கொண்டு வரச் சொன்னார். அன்று கிருஷ்ண துலாபார காட்சிகள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அதற்காக பெரிய அளவிலான துலாபாரம் அங்கு இருந்தது. என்.டி. ராமராவ் உள்ளே வந்தபோது செட்டுக்குள் அமைதி நிலவியது. அவர் தனது தோரணையான பார்வையை செட்டுக்குள் சுழல விட்டபோது ஜெயலலிதாவுடன் நான் அமர்ந்திருப்பதை பார்த்த அவரது புருவங்கள் கேள்விக்குறியோடு ஏறி இறங்கியது. ஆனால் ராமராவ் உள்ளே வந்தது, அவர் செட்டுக்குள் என்னை பற்றி விசாரணை நடத்தியது எதையும் ஜெயலலிதா கண்டு கொள்ளவில்லை. என்னோடு பேசிக் கொண்டிருந்த பார்வை கோணத்தையும் அவர் மாற்றவில்லை. யூனிட்டில் இருந்தவர்களிடம் என்.டி. ராமராவ் என்னை பற்றி விசாரிக்க அவர்கள் ஜெயலலிதா அனுமதியின் பேரில் வந்திருக்கிறார் என்ற பின் அமைதியாகிவிட்டார். ஆனாலும் காட்சி தயாரான போது அதற்காக எழுந்து சென்ற ஜெயலலிதாவிடம், படப்பிடிப்பு நடைபெறும் இடத்தில் பத்திரிகையாளர்கள் போன்ற வெளியாட்களை ஏன் வரவழைக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு ஜெயலலிதா, எனக்கு படப்பிடிப்பு இல்லாத போது வீட்டில்தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். படப்பிடிப்பு நடைபெறும் போது ஸ்டூடியோவில் தான் சந்திக்க முடியும். எப்படி அலுவலகத்திற்கு மற்றவர்களை வரச் சொல்லி சந்தித்து பேசுகிறோமோ அதுபோலத்தான் இதுவும். நான் அலுவலகத்திற்கு போவது போல்தான் ஷூட்டிங்கிற்கு செல்கிறேன். அங்குதான் பத்திரிகையாளர்கள் போன்றவர்களை சந்திக்கிறேன். இதில் என்ன தவறு என்று கேட்டபின் ராமராவ் மேற்கொண்டு எதுவும் கேட்கவில்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் எம்ஜிஆர் நடிக்கும் படப்பிடிப்பு ஒன்றிலேயே தன்னை வந்து பேட்டி காணுமாறு ஜெயலலிதா அழைத்திருந்தார். அது வீனஸ் பிக்சரின் புதிய தயாரிப்பு. பெயரிடப்படாத அந்த படத்தில் ஜெயலலிதா, ஜெயந்தி ஆகியோர் எம்ஜிஆரின் ஜோடிகள். ஆரம்ப கட்ட சில காட்சிகள் படப்பிடிப்போடு படம் நின்று போனது. அதன் படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் நடைபெற்றது.
நான் வாகினியில் உள்ள குறிப்பிட்ட தளத்திற்கு சென்றபோது வாயிற் காவலரால் தடுத்து நிறுத்தப்பட்டேன். நான் ஜெயலலிதா வர சொன்னது பற்றி சொன்னேன். அதை அவர் பொருட்படுத்தவில்லை. எனது விசிட்டிங் கார்டை கொடுத்து ஜெயலலிதாவிடம் தர சொன்னேன். அதையும் அவர் ஏற்கவில்லை. அதனால் எவ்வளவு நேரமானாலும் சரி, படப்பிடிப்பு முடிந்து ஜெயலலிதா வெளியே வரும் வரை நான் இங்கேதான் இருப்பேன். அவர் வந்ததும் நீங்கள் செட்டுக்குள் விட மறுத்ததையும் நான் நீண்ட நேரமாக காத்திருப்பது பற்றியும் சொல்வேன். அதற்கு பின் இந்த ஸ்டூடியோவில் உங்கள் வேலை என்னாகும் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என்றதும் காவலர் பயந்து விட்டார். உள்ளே சென்று ஜெயலலிதாவிடம் விஷயத்தை சொன்னதும் என்னை வர சொல்லிவிட்டார். அது பெரிய செட்டாக, பெரிய அலங்காரத்தூண், நீரூற்றுகள் என்று பிரமிப்பு ஊட்டுவதாக இருந்தது. அதனால் ஜெயலலிதா ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தார். என்னை கண்டதும் எனக்காக வழக்கம் போல் சேர் கொண்டு வரச் சொன்னார். நான் அவருடன் பேசிக் கொண்டிருக்கையில் சிறிது நேரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. எம்ஜிஆர் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார். அதுவரை உட்கார்ந்திருந்தவர்கள் எல்லாம் எழுந்து நின்றனர். செட்டுக்குள் வந்த எம்ஜிஆர் ஒரு நொடியிலேயே செட்டுக்குள் இருந்த சூழ்நிலையை கவனித்துவிட்டு இயக்குனர் ப. நீலகண்டனிடம் எடுக்கவிருக்கும் காட்சி பற்றி பேசிக் கொண்டிருந்தார். பேச்சை நிறுத்தாமலேயே ஜெயலலிதாவையும் என்னையும் ஓரக்கண்ணால் நோட்டமிட்டார் என்கிறார் வல்லவன்.